ஆ கதைச்சி எடுத்துட்டு வாங்க. நீங்கள் எந்த ஃபோனில் கதைச்சி எடுத்துட்டு வாங்க. ஆம்புலன்ஸில் போய் கொண்டு போலீஸ் வாகனங்கள் எவ்வளோ வாகனங்கள் வந்து பாதுகாப்பு கொடுத்து மக்களை மீட்கிறதுக்கு அதில் நூற்றி மூன்று பேர் வந்து இருக்கிறாங்க என்று சொல்லப்படுது. ஆம்புலன்ஸில் பாருங்க, இராணுவ மற்றது மாற்று வந்து அது என்ன பைக் வைக்கிறாங்க.
இந்த
இந்த போட்டில் தானே மக்கள் இருக்கணும். பின்னுக்கு இந்த இராணுவம் வந்து நிற்கிது. இவங்க அந்த போட்டுக்கு மேலே என்ன இப்போ கொஞ்சம் காற்று கொஞ்சம் கூட அப்படி இருக்க பட்சத்து போட் வந்து எவ்வளோத்துக்கு கீழே நிற்கிதுன்னு பாருங்க. அதில் அதுக்கு மேலேயும் ஆட்கள் இருக்கணும். இப்போ இராணுவம் வந்து அந்த போட்டு கிட்ட போகிறதும் மாறதுமா இருக்குது. இன்னும் வெளியில கொண்டு வரல போலோட ஆட்களை கொண்டு வர போயினா அப்படியே காணொலியை பாருங்க. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அங்கே மக்களை பாருங்க, Mullaitivu மக்கள் வந்து ஃபுல்லாகவே அவையில் வெயிட் பண்ணினா வெளியில கூட்டிட்டு வரதை பார்க்கறதுக்கு வந்திருக்கணும். ஃபுல்லாகவே இராணுவம், மற்றது மீட்பு குழுவினர், மற்றது ஆம்புலன்ஸ்கள் எக்கச்சக்க கணக்கு ஆம்புலன்ஸ் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு ஆம்புலன்ஸ் கிட்ட நிற்குது. மற்ற உயர் அதிகாரிகள் வந்து நிற்கணும். மற்றது அரசாங்க உத்தியோகத்தர் எல்லாம் வந்து நிற்கணும். இப்போ போட்டு எங்கண்ட போட்டு இன்னும் போயில்லை இன்னும் அதில் கிட்ட. அதனால இப்போ என்ன முழுமையான தகவல் என்னென்னா எங்கண்ட மீனவர்கிட்டவும் போகலையா, அவையிலாவே டீசல் இல்லையென்று கரையை வந்து ஒதுங்கிட்டு இருக்காம இந்த போட் வந்து.
அண்ணா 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 என்ன செய்தி?
இது காலமே நாங்க தொழிலு கண்டு நின்ற இடத்துல இப்படி ஒரு வள்ளம் அடைஞ்சு வந்த அப்புறம் இது கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்கணும்.
எவ்வளவு எவ்வளவு பேர் இருக்கிறான்? இருக்கிறேன். அவைக்கு இப்ப சாப்பாடு கொண்டு
ஓ இப்ப நாங்க சங்கத்தால முள்ளிவாய்க்கால் மேற்கு வளர்மதி கடத்த கூடுற சங்கத்தால செய்கிறோம்.
என்ன சரி, வாங்க. படகுல போறதுக்கு அனுமதி இருக்குதா?
ஒரு அனுமதி எங்க சங்க முடிவோட போறோம். அதுக்கேற்ற நேவியும் போலீஸ் நிக்கணும் தயாராக.
தாரா பார்த்து ஒன்றுக்கு.
ஓ அதுக்கேற்ற பிஹெச் மேர் வந்திருக்கணும். ஆக்களை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கிடக்கிற நடவடிக்கை பார்த்து கொண்டு இருக்கு.
Okay okay.
ஓ கையோடுங்க கையோடுங்க.
திருப்பி திருப்பி எல்லாரும் எல்லாரும் மாறி மாறி உங்களை.
சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதாக எதுவுமே தெரியவில்லை. எனவே தயவுசெய்து எங்கள் அரசாங்கம், இந்த மாவட்டம் சார்ந்த உயர் அதிகாரிகள் இவருடைய விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அத்துடன் இங்கிருந்து திருகோணமலைக்கு செல்வதற்கு இன்னும் எட்டு மணி நேரத்துக்கு மேலே தேவைப்படும். அவர்களிடத்தில் எரிபொருள் இருக்கின்றதா என்று கூட எங்களால் அறிந்து கொள்ள முடியாத நிலை. காரணம், அவருடைய மொழி வேறு, எங்களுடைய மொழி வேறு. தேசிய மொழியான சர்வதேச மொழியான ஆங்கிலம் கூட அவர்களுக்கு தெரியாத நிலை. எனவே எங்களால் எதுவும் அறிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றோம். எனவே உரியவர்கள் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவர்களை உடனடியாக கரைக்கு கொண்டு மருத்துவ உதவி வழங்குவதுதான் மிக முக்கியம்.
இப்போ யாழ்ப்பாணத்துக்கோ திருவண்ணாமலை போட் அடைகிறதுக்கு இங்கே இடம் இல்லை. அது அந்த அந்த பிரச்சனை கதைச்சிட்டு இருக்கிறோம்.
அது ஆனால் இங்கிருக்கின்ற சகோதரர்கள் சொல்கிறார்கள், எத்தனை சிறிய படகுகளையும் அனுப்பி அவர்களை மிக பத்திரமாக கரையை சேர்ப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். நேரம் செல்ல செல்ல கடலின் நிலை மாறும் பொழுது, அலை கூடும் பொழுது அந்த உதவியை கூட அவர்களால் செய்ய முடியாத நிலை ஒன்று ஏற்படும் என்று நாங்கள் வேதனையோடு சொல்ல விரும்புகிறோம்.